அதாவது நமது நாட்டில் சமீபத்தில்தான் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்தது. அடுத்ததாக இந்த மாதம் ஹரியானா, காஷ்மீர் மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. விரைவில் ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா தேர்தலும் நடக்க உள்ளது. அந்த வகையில் மகாராஷ்டிரா தேர்தல் குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் இப்போது வெளியாகி உள்ளது. மகாராஷ்டிராவில் மொத்தம் இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கும் நிலையில்தான் அங்கு ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க குறைந்தது நூற்றி நாற்பத்தஞ்சு இடங்களில் வெல்ல வேண்டும். அங்கு இப்போது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று லோக்போல் அமைப்பின் சர்வேயில் கூறப்பட்டுள்ளது. அங்கு மொத்தமுள்ள இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் congress, sarath Pawar, என்சிபி தாக்கரே, சிவசேனா கூட்டணி நூற்றி நாற்பத்தொன்று முதல் நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்கள் வரை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே நேரம் தற்போது ஆட்சியில் இருக்கும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி நூற்றி பதினஞ்சு முதல் நூற்றி இருபத்தெட்டு தொகுதிகளில் மட்டுமே வெல்லும் என கூறப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் அங்கு ஐந்து முதல் எட்டு இடங்களில் வெல்ல வாய்ப்பிருப்பதாகவும் லோக்போல் அமைப்பின் சர்வேயில் கூறப்பட்டுள்ளது. மேலும் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகளின் கூட்டணி நாற்பத்தோரு சதவீதம் முதல் நாற்பத்தி நான்கு சதவீதம் வரையிலான வாக்குகளை பெறும் என்றும் என்டிஏ கூட்டணி முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தோரு சதவீத வரையிலான வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மற்ற கட்சிகள், சுயேட்சைகள் எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு முதல் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் அந்த சர்வேயில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அங்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் என்டிஏ கூட்டணியே ஆட்சியில் இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு பாஜக சிவசேனா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில்தான் இந்த கூட்டணி முறிந்தது. அப்போதுதான் சிவசேனா, என்சிபி, congress இணைந்து ஆட்சியை பிடித்தது. உத்தவ் தாக்கரே முதல்வராகவும் பதவியேற்றார். இருப்பினும் அந்த ஆட்சி இரண்டரை ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது. மேலும் உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக சிவசேனாவின் சிண்டே கலகம் செய்தார். தனது ஆதரவாளர்களுடன் சென்று அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். இதனால் சிவசேனா, என்சிபி, congress கூட்டணி கவிழ்ந்தது. aknath shinde முதல்வராகவும் பதவியேற்றார். அதற்கு மறு ஆண்டே என்சிபி கட்சிகளும் சரத்பவாருக்கு எதிராக கலகம் செய்துவிட்டு ajith bawar வந்து பாஜக கூட்டணியில் ஐக்கியமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் கடந்த மே மாதம் நடந்த லோக்சபா தேர்தலில் அங்கு எதிர்க்கட்சிகளுக்கே அதிக சீட் கிடைத்தது. மகாராஷ்டிராவில் மொத்தம் நாற்பத்தெட்டு லோக்சபா தொகுதிகள் உள்ள நிலையில் அதில் முப்பது தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. congress பதிமூன்று இடங்களிலும், உத்தவ் தாக்கரே சிவசேனா ஒன்பது இடங்களிலும், sarath bawar என்சிபி எட்டு இடங்களிலும் வென்றிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் அங்கு என்டிஏ கூட்டணியால் வெறும் பதினேழு இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்தது.
குறிப்பாக பாஜக அங்கு ஒற்றை இலக்கில் வெறும் ஒன்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. சிண்டே சிவசேனா ஏழு இடங்களிலும் ajith bawar என்சிபி ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்தவரை தேர்தலுக்கு முன்பாகவே இந்தியா கூட்டணி போட்டியின்றி அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தேர்தல் ஆணையமே அறிவிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரை மட்டுமில்லாமல் modi அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.